செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
இந்த விவசாயினுடைய சேனலுக்கும் இந்த விவசாயிக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க, பண்ணாதவங்க பண்ணிக்குங்க. இன்றைக்கி என்ன செய்தி நம்ம பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர போர்க்கொடி உயர்த்திய சீனியர்கள், எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு தந்த மெசேஜ், அதிமுக 2026 ஒருங்கிணையுமா, கோட்டையை பிடிக்குமா அப்படின்றதான் இந்த வீடியோ நம்ம ஒருங்கிணைந்து பார்க்க போகிறோங்க. முதல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு எந்தெந்த சீனியர்கள் போர்க்கொடி உயர்த்தியிருக்காங்க, எதனால் உயர்த்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். சீனியர்கள் என்று சொல்லுகின்ற போது இரண்டு விதமாக பிரிச்சிடணுங்க. எப்போதும் எடப்பாடி பழனிசாமியுடனே இருக்கக்கூடியவங்க ஒரு சீனியர்கள், இன்னொருத்தர் வந்து எடப்பாடி பழனிசாமியுடன் தான் இருப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி நடத்துகின்ற எந்த ஆலோசனை கூட்டத்திலையும் அவங்கள பார்க்க முடியாது. இரண்டாவது, பொது மேடைகளிலும் இல்லை கண்டன ஆர்ப்பாட்டங்களிலும் அந்த சீனியர்களை பார்க்கவே முடியாது. ஆனால் ரெண்டு பேருமே வந்து இப்போது அதிமுகவில் தான் இருக்கிறாங்க. ஆனால் யாரையும் கட்சி விட்டு நீக்கல் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேரையும் கூட தான் வச்சிருக்காரு. ஆனால் இந்த ரெண்டு சீனியர்களை தாண்டி அதிமுகவில் இல்லாத சீனியர்கள் பல பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த சீனியர்கள் என்ன சொல்கிறாங்கன்றத கடைசியில் பார்க்கலாம். இப்போது எடப்பாடி பழனிசாமி நடத்துகின்ற கூட்டங்களுக்கு வராத சீனியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பாஜகவுடன் கூட்டணி வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பாஜகவுடன் கூட்டணி வேண்டும் என்று சொல்லுகின்ற சீனியர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் பாஜக கூட்டணியால் தான் அவங்க வெற்றி பெற்றார்கள். எப்போதும் அதிமுகவுடைய கோட்டை கொங்கு மண்டலம் தென் மண்டலம் தான். அதே மாதிரி திமுகவுடைய கோட்டை வட மண்டலமும் கிழக்கு மண்டலமும் தான். கடலூர் பகுதியும் சென்னை பகுதிகளும் தான் திமுகவுடைய கோட்டை. இப்படி தமிழகமானது அதிமுகவுக்கு ரெண்டு பகுதிகள், திமுக ரெண்டு பகுதிகள் இருக்குது. அதில் தென் மண்டலமும் கொங்கு மண்டலத்திலும் இருக்கக்கூடிய சீனியர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி வேண்டும், அப்பதான் நாம வெற்றி பெற முடியும் அப்படின்றாங்க. ஆனால் அதே வட மண்டலமும் அதே மாதிரி கிழக்கு மண்டலமும் இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகள் நோ நோ, பாஜக கூட்டணி வேண்டவே வேண்டாம், நாங்களே வெற்றி பெறுவோம் சிறுபான்மையர் ஆதரவுடன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் குழப்பமாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி வேண்டும் என்று சொல்றாங்க இல்லையா, அவங்க பக்கம் தான் இப்போ சாய்ந்திருக்கின்றார். பாஜக கூட்டணி வேண்டாம் என்று சொன்னாங்க இல்லையா, அவங்க பக்கம் சாயவே இல்லை. ஏன்னா பாஜக கூட்டணி வேண்டாம் என்று சொல்றவங்க ஓரளவுக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சை தீர்க்கமாக கேட்குறாங்க. ஆனால் பாஜக கூட்டணி வேண்டும் அப்படின்னு சொல்றவங்க எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சை கேட்கறதும் இல்லை, அதிமுக விட்டு போறதும் இல்லை. போனா கமன் விட்டுருவாரு. ஆனால் இவரே இப்போ தேர்தல் நெருக்கத்தில் யாரையும் கட்சி விட்டு நீக்கக்கூடாது சீனியரை, ரெண்டாவது பகைச்சு கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார்.
கடந்த காலங்களில் எடப்பாடி பழனிசாமியை பாஜக கிட்ட பேசி கட்சியும் ஆட்சி காப்பாற்றின சீனியர்கள் தான் இன்னைக்கு அதே பாஜக கூட்டணி வேண்டுங்கிறாங்க. குறிப்பாக செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் நேற்று ஜெயலலிதாவுடைய பிறந்தநாள் விழாவில் எடப்பாடி தலைமையில் கலந்து கொள்ளவே இல்லை. ஏங்க கலந்துக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது, அம்மாவுடைய பிறந்தநாளுங்க, அந்தந்த பகுதியில் சிறப்பாக அந்த விழாவை கொண்டாடணுமா இல்லையா, எல்லாருக்கும் இனிப்பு கொடுக்கணுமா இல்லையா, அதனால ஜெயலலிதாவுடைய பிறந்த நாளை அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிர்வாகியும் கொண்டாடணும் என்பதற்காக தான் பொதுச் செயலாளர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி எங்கள் பகுதியில் நாங்கள் பிறந்தநாள் விழாவை கொண்டாடணும் அப்படின்னு வந்து நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் சொன்னார். ஏங்க, கடந்த ஆண்டு நீங்கள் எடப்பாடி பழனிசாமியுடன் கலந்துக்கிட்டீங்க, ஆனால் இந்த ஆண்டு மட்டும் இல்லையா, இது ஒரு புதிய காரணமா அப்படின்னு யாரும் கேட்கல. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனும் இருக்கக்கூடிய அதிருப்தி. வேலுமணி, தங்கமணி. வேலுமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கிறாரு. ஆனால் வேலுமணியினுடைய ஆதிக்கத்தை குறைப்பதற்காக அதே வேலுமணியினுடைய கோட்டையில் 2 பேரை கட்சியினுடைய அமைப்பு செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இறக்கி இருக்கிறார். ஏன்னா வேலுமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி வேண்டும், அது இல்லைன்னா நாம் பல்வேறுபட்ட ரைடுகளை சந்திக்க வேண்டியது வரும். இரண்டாவது, நம்ம தலைமையை எவனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதனால் பாஜக தான் இன்னைக்கு தயாராக இருக்குது. பாஜக தலைமையில் நிறைய கட்சிகளும் கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய வேலுமணி அவர்கள் நெருக்கடி தர்றாரு. ஆனால் தங்கமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் தைரியமாக எடப்பாடி பழனிசாமி சொல்லிவிட்டாரு, பாஜக கூட்டணி தான் அப்படின்ட்டு. அவரும் எடப்பாடி பழனிசாமியுடைய பொதுக்கூட்டங்களையும் சரி, இந்த மாதிரி பிறந்தநாள் கூட்டங்களையும் சரி எடப்பாடி பழனிசாமியுடன் கலந்து கொள்வதை தங்கமணி அவர்களும் தவிர்த்திருக்கின்றார். அதனால பாஜக கூட்டணி வேண்டுன்றவங்க இப்போதே போர்க்கொடியை ரொம்ப வலுவாக தூக்கியிருக்காங்க. அதனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடன் தான் கூட்டணி அப்படின்றத ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துட்டார். இப்படி முடிவுக்கு வந்ததுனால பாஜகவுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். உங்க எல்லாருக்கும் தெரியும், 2 நாளைக்கு முன்பாக ஊடகத்தில் ரொம்ப ஃபேமஸாக விவாதத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது எடப்பாடி பழனிசாமி சொன்ன கருத்துக்கள் தான். என்ன கருத்து சொல்லிவிட்டாரு? வெள்ளாடும் ஓனாயும் ஒன்னா இருக்க முடியுமா? களையும் பயிரும் ஒன்னா சேர்ந்தா வெல்லாம வருமா? துரோகியும் விசுவாசியும் தோலோடு தோல் சேர்த்து கட்சியை வழிநடத்தி போக முடியுமா? வெற்றி பெற முடியுமா? முடியாது முடியாது என்ற குரல்கள் தான் நம் காதில் கேட்கிறது அப்படின்னு ஒரு ஃபேமஸான வாசகத்தை அறிக்கையாக வெளியிட்டிருந்தார். அப்படி பார்க்கும்பொழுது அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்டவர்கள் விலக்கப்பட்டவர்கள் தான், அவங்கள நாங்கள் ஒன்னா சேர்த்து கொள்ள மாட்டோம் அப்படின்ற செய்தியை மட்டும் பாஜகவுக்கு தெரிவித்திருக்கிறாங்க. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால் தான் வெற்றி பெற முடியும். எப்போதும் அவங்க வெளியே இருப்பதனால ஏதாவது பிரஸ் மீட்ல கலக குரலை எழுப்பிடுறாங்க. அப்படி கலக குரலை எழுப்புகின்ற பொழுது அதிமுக பலவீனமாக இருக்குது அப்படின்னு திமுக ஆதரவு ஊடகங்கள் ஊதி விடுகிறது.
அதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக பலம் இல்லாத போது அதை கூட நம்ம ஏன்டா கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு கூட்டணி வைக்கின்ற, அதாவது கூட்டணி வைப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய கட்சிகள் கூட அதிமுகவை நோக்கி வரமாட்டேங்குது. அதனால வெளியே இருக்கிறவ என்ன துரோகம் பண்ணான்னு நமக்கு தெரியல, அவங்களையும் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா நாங்கள் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு வந்து பாஜக சொல்லுது. அதை தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லிவிட்டாரு, அவன்லாம் ஓனாய், நாங்கள் வெள்ளாடு, உள்ளே வந்தானா சாப்பிட்ருவான், அவன் வேணாம், நீ கூட்டணிக்கு வரையா இல்லை அவனெல்லாம் கூட்டுன்னு வர போறியா? அவன்லாம் கூட்டுன்னு வந்தீங்கன்னா சத்தியமாக நான் வந்து பாஜக கூட்டணி வைக்க மாட்டேன், முடிவு பண்ணிக்கோ, அவன் வேணுமா நான் வேணுமா அப்படின்னு சொல்கிற செய்தியை தான் பாஜகவுக்கு எடப்பாடி பழனிசாமி அனுப்பி வச்சிருக்கார். ஆனால் நம்ம அமித்ஷாவாக இருந்தாலும் சரி பாஜகவாக இருந்தாலும் சரி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு செய்தியை சொல்கிறாங்க. தபர், இன்னைக்கு விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வந்துருவாங்கன்னு சொல்லிவிட்டு நீ ஒத்த காலில் நிற்கிற, ஆனால் விஜய் அவர்கள் இந்த அரசியல் காலத்தில் வெற்றியா தோல்வியா என்று பார்க்காத வரைக்கும் நீ போடுற கண்டிஷனை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. நாங்கள் உளவுத்துறையை வச்சு எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமான தரவுகளையும் நாங்கள் எடுத்துட்டோம். அதனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீ சொல்கிற விஷயங்களை ஏற்றுக்கிட்டு கூட்டணிக்கு வருவாருன்ட்டு நீ எதிர்பார்க்காத. விஜயை பொறுத்த வரைக்கும் உன்னுடன் கூட்டணிக்கு வரேன் என்று சம்மதம் தெரிவித்துக் கொண்டே உன் கூட்டணியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் அவன் பக்கம் ஒருங்கிணைத்துக் கொண்டே இருக்கின்றான். கூட்டணிக்கு வரலன்னு சொன்னேன்னு வச்சுங்களேன், மற்றவங்களை எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைச்சிருவார். அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி என்று மறைமுகமாக அவங்க டீமை விட்டு பேசிக்கிட்டே வந்து நம்ம விஜய் அவர்கள் இன்னைக்கு அதிமுக கூட்டணியும் பாஜக கூட்டணியும் வேண்டாம்பா, வேற ஒரு கூட்டணிக்கு போவோம் என்று யாரெல்லாம் தயங்கி நிற்கின்றார்களோ அவங்கள விஜய் அவர்கள் ஒருங்கிணைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார். அது தெரியாம தான் நீ விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வராரு கூட்டணிக்கு வராரு என்று சொல்லிவிட்டு விஜயை நம்பிக்கிட்டு மற்றவங்கள ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அதிமுக இருக்கக்கூடிய தலைகளை நாங்கள் தெளிவாக சொல்றோம், விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வரமாட்டாரு. இப்பவே கூட்டணி போட்டாதான் திமுக விமர்சனங்களையும் தாண்டி ஊடக விமர்சனத்தையும் தாண்டி நம்ம மக்களிடையே போய் சேர முடியும். அதனால குறைந்தது 8 மாத காலம் தேர்தலுக்கு இருக்கின்ற பொழுது அதிமுக பாஜக கூட்டணி உருவாகணும், என்ன சொல்றீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு தெளிவாகவே அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டாராம். அதிமுகவுக்கு என்ன பலம் என்பதை பற்றியும் தெள்ள தெளிவாகவே சொல்லிட்டாராம். 2021 அமித்ஷா குறித்த அந்த 75 சீட்டுகள் தான் இன்னைக்கு அதிமுகவும் அதிமுக கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெற்றது. அதனால இன்றும் தரவான தகவலை எடுத்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொடுத்துருக்கிறாராம் நம்முடைய அமித்ஷா. பார்த்துக்க, இவ்வளவுதான் வெற்றி பெறுவீங்க நீங்க நினைக்கின்ற கூட்டணி அமைச்சிங்கன்னா. அதனால திமுகவை வீழ்த்துவதற்கு யாரெல்லாம் துணைக்கு வராங்களோ அவங்கெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா அவர்கள் மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றாராம். தவாருங்க, அதிமுக பற்றி அவங்க பேசாமையே நான் பார்த்துக்கிறேன்.
கூட்டணியில் இருந்தாலும் அதிமுக பற்றி பேசாமையே நான் பார்த்துக்கிறேன், ஆனால் அதிமுக தலைவர்களை பற்றி அவங்க பேசுவாங்க, புரியுதுங்களா? அதனால் உனக்கும் எங்கள் கூட்டணியில் வருகின்ற பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலாவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்றத அமித்ஷா சொன்னாராம். ஏன் அவங்களாம் வரணும்னு சொல்லிட்டு நீ ஆசைப்படுற அப்படின்னு வந்து அமித்ஷா கிட்ட எடப்பாடி பழனிசாமி கேட்டாராம். ஒருங்கிணைந்த அதிமுக தான் வெற்றி பெறும். ஊடகம் அதிமுக பல பிரிவாக பிரிந்து போய் இருக்கிறது. ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டுமானால் திமுக டஃப் கொடுக்கலாம். ஆனால் இத்தனை பிரிவாக இருக்கக்கூடிய அதிமுக எப்படி திமுக வீழ்த்தும், அவங்க பலமான கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னு கருத்தியலை மக்கள் மத்தியில் விதைத்து விட்டு இருப்பதனால எப்படி ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாமல் எப்படி வெற்றி பெறுவேன் சொல்லு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல், நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், எடப்பாடி பழனிசாமி எங்களுடைய கோட்டை எது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமுதாயங்கள் எங்கே இருக்குதோ அங்கேயே போய் மீட்டிங் போடுறாங்க, அங்கேயே ஆலோசனை கூட்டத்தை நடத்துகிறாங்க. ஸோ என்னை தவிர்த்தீங்கன்னா எங்கள் சமூக வாக்கானது பாஜக கூட்டணிக்கோ அதிமுக கூட்டணிக்கோ வராது அப்படின்னு தீர்க்கமாக அமித்ஷா சொன்னாராம். ஏன் ஜெயலலிதா பிறந்த நாள் நேற்று போச்சு இல்லையா? நேற்று கூட தினகரனாக இருந்தாலும் சரி, சசிகலாவாக இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வமாக இருந்தாலும் சரி, எங்கே பொதுக்கூட்டங்களை போட்டாங்க? உசிலம்பட்டியில் சசிகலா போட்டாங்க, தேனியில் தினகரன் போட்டார், மதுரையில் நம்முடைய பன்னீர்செல்வம் போட்டார். ஸோ எங்கள் சமூகம் எங்களுடன் தான் இருக்குது அப்படின்னு சொல்லும் விதமாக அவங்க தென் மாவட்டத்தை நோக்கியே போய் தன் சமூக வாக்குகளை தங்களுக்கென ஒருங்கிணைத்து வைத்திருக்கின்ற பொழுது அதிமுக அவங்கெல்லாம் வெற்றி பெற்றுவிடும் அப்படின்னு சொன்னால் எப்படி யதார்த்தம், எப்படி வெற்றி பெறும் அப்படின்னு நம்முடைய அமித்ஷா அவர்கள் தெளிவாகவே எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டுட்டாராம். இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவங்க இல்லாமல் வாங்க அப்படின்னு சொல்றதுனால இப்போ பாஜகவுக்கும் தர்ம சங்கட்டமான நிலை இருக்கிறது. ஆனால் நேற்று சசிகலா அவர்கள் பேசினதை வச்சு பார்க்கும் பொழுது, நான் இந்த மண்ணின் மகள், அந்த உரிமையுடன் தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே கைத்தட்டலானது பிச்சு உதறிச்சு. ஸோ சசிகலா அவர்களும் வந்து பொதுப்படையாக இல்லாமல் தன்னுடைய சமூகத்துக்குள்ளே போகிறாங்க. பன்னீர்செல்வம் அப்படி தான் போகிறாரு, தினகரனும் அப்படி தான் போகிறாரு. அதனால் மீண்டும் தென் மாவட்டங்களில் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் பாஜக கூட்டணி வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய அதிமுக தலைவர்களும் மாவட்ட செயலாளர்களும் பன்னீர்செல்வம் வேண்டும், சசிகலா வேண்டும், தினகரன் வேண்டும். ஆனால் அவங்கெல்லாம் அதிமுகவில் வரணும்னா ஒரு 6 மாதம் சும்மா இருக்கணும் அப்படின்னு வந்து கோடிட்டு காட்டி இவங்கெல்லாம் இருந்தால் தான் வெற்றி பெற முடியும் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. கடைசியில் பாஜகவுடன் தான் அவங்க நெருக்கமாக இருக்கிறாங்க. அப்போ பாஜக கூட்டணி வந்தால் அவங்க வந்துட போகிறாங்க, அவங்கெல்லாம் ஒன்றா வந்துட்டாங்கன்னா நாம் முக்குலத்தோர் தலைவர் என்று காட்டிக்கிட்டு நம்ம வாக்குகளை வாங்கி மீண்டும் வெற்றி பெற்றலாம் அப்படின்னு தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் தலைவர்கள் பாஜக கூட்டணியை விரும்புகிறாங்க. கொங்கு மண்டல தலைவர்களும் பாஜக கூட்டணியை விரும்புகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் விஜயை நம்பிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு எந்த கூட்டணிலாம் போதோ அதையெல்லாம் தடை பண்ணி தன் பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கிறாரு. குறிப்பாக தேமுதிகவை விஜய் பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான் விஜயுடன் கூட்டணி போக வேண்டாம், ஏன்னா தன்னை நிரூபிக்காத பொழுது அவரிடம் போயிட்டு நாம ஏன் சிக்கி சின்னாபின்னம் ஆகணும், அதனால நாம அதிமுகவுடன் இருந்தோம் என்றால் நமக்கு ஒரு மேலவை எம்பி சீட்டு கிடைக்கும், அதை தொலைச்சிடக்கூடாது. ஒன்று விஜயகாந்த் மச்சானை அனுப்பி வைப்போம், அப்படி இல்லைன்னா நம்ம விஜய் பிரபாகரன் அவர்களை மேலே அனுப்பி வைப்போம், அதனால் அதிமுகவுடன் இருப்பது தான் சேஃப்டி அப்படின்னு தேமுதிகயானது விஜயுடன் போகாமல் மேலவை எம்பிக்காக காத்திருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாமகவை கூட்டின்னு வந்துட்டோம்னா மற்ற கட்சிகள்லாம் ஒவ்வொன்றா நம்ம பக்கம் வந்துடும் அப்படின்றதுக்காக பாமகவுக்கு தூண்டில் போட்டார். ஆனால் பாமக திடீர்னு ஒரு செக்கு வச்சிடுச்சு. நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் வருகிற ஜூலை மாதம் அவருடைய மேலவை எம்பி முடிகிறது, அவர் மீண்டும் எம்பி ஆகணும், உங்களுக்கு வருகின்ற அந்த சீட்டை எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கூட்டணி உறுதியாகும் அப்படின்னு GK மணி அவர்களுடைய மகள் திருமண அழைப்பு எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொடுத்துட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு கிடைப்பதோ ஒரே சீட்டு தான் எம்எல்ஏக்கள் அடிப்படையில், அந்த ஒரு சீட்டை விட்டுட்டு நான் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துட்டேன்னு வச்சுங்களேன் அதிமுகவில் போர்க்களமே வரும். அதனால் மேலவை எம்பி சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தேமுதிக தரதா இல்லை உங்களுக்கு தரதா எங்கள் கட்சிக்காக தரதா, அதனால் ஆலோசித்து நாங்கள் சொல்கிறோம். ஆனால் கூட்டணிக்கு வந்தீங்கன்னா வேற கணக்கீடு எல்லாம் சமன்படுத்துகிறோம் அப்படின்னு GK மணிக்கிட்ட சொல்லியிருக்கிறாராம். அதே மாதிரி பெரியவர் ஐயா ராமதாஸ் இருக்கார் இல்லையா, அவருடைய உடல்நலத்தை கேட்டதா சொல்லுங்க, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நான் பார்க்குறேன்னு சொல்லுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கின்றாராம். ஸோ எடப்பாடி பழனிசாமியுடைய கணக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா பாமக நம்மளா கூட தான் வரும். ஏன்னா இது சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தால் அவங்க மத்திய அமைச்சர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு வெற்றி பெற்றால் அவங்க பிஜேபின்னு போவாங்க. ஆனால் இது சட்டமன்ற தேர்தலாக இருப்பதனால நம்மளோட தான் வருவாங்க அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு, பாமக வந்துருன்னு சொல்லிட்டு. ஆனால் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு கோரிக்கை தான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வச்சிருக்காரு. ஒன்று, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும். இரண்டாவது, கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில், அந்த கூட்டணியில் பாமக அதிகாரத்தில் இருக்கணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூட்டணி ஆட்சி இல்லாமல் அதிமுகவுடன் கூட்டணி கிடையாது அப்படின்றதுனால கூட்டணி ஆட்சிக்கும் எடப்பாடி பழனிசாமி தயாராக இருக்கிறார். பாஜகவும் கூட்டணி ஆட்சி என்றால் ஓகே தான் சொல்லுது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரே தடையாக இருப்பது சசிகலா, பன்னீர், டிடிவி தினகரன் வரவே கூடாது என்பதுதான் எடப்பாடி பழனிசாமி பாஜக சொல்லியிருக்கின்ற செய்தி. இந்த டிடிவி தினகரன், சசிகலா, பன்னீர்செல்வத்தை பாஜக என்ன பண்ண போகுது? எடப்பாடி பழனிசாமியா இல்லை அந்த மூவரா, யாரை தேர்ந்தெடுக்க போகுது பாஜக அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை வழிக்கு கொண்டு வரணும்னா விஜய்க்கு தருகின்ற நெருக்கடி அதிமுக விட்டு வெளியேறுவார்.
அதன் மூலமாக அதிமுக நம்ம பக்கம் தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு பாஜக நெருக்கடி தரப்போவதாக ஒரு செய்தி. அதுக்கு முன்பாகவே வந்து அதிமுகவுக்கு திமுக நெருக்கடி தர ஆரம்பிச்சிச்சு. கொங்கு மண்டலம் எடப்பாடி பக்கம் தான் இருக்குது என்பது உளவுத்துறை மூலமாக திமுக தெரிஞ்சு போச்சு. அதனால் கொங்கு மண்டலத்தில் யாரெல்லாம் வெயிட் ஆகுறாங்களோ அவங்களுக்கு தேர்தல் நெருக்கத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையை அனுப்பி நெருக்கடி தருகிறது. அம்மன் அர்ஜுன் அதிமுக எம்எல்ஏ வீட்டில் இன்னைக்கு கூட லஞ்ச ஒழிப்புத்துறையானது கைவரிசை காட்டியிருக்கிறது. ஸோ அதனால் திமுகவுடைய கைவரிசையானது களத்தில் இறக்கி இருப்பதனால அடைக்கலம் தேடி பாஜகவுடன் தான் எடப்பாடி பழனிசாமி ஓடியாக வேண்டும். ஸோ பாஜக அதிமுக கூட்டணி என்றாலே இயல்பாகவே வந்து பாஜக எதிர்ப்பு வாக்குகள் திமுக வந்துடும், ஈஸியாக வெற்றி பெற்றலாம் அப்படின்றதுக்காக பாஜகவுடன் தள்ளுகிறது அதிமுகவை ரெய்டு என்ற போர்வையில் திமுக அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அமித்ஷா சொல்கிற மாதிரி இன்றைக்கே கூட்டணி போட்டோம்னா ஊடகம் அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சனம் பண்ணி தீர்த்துரும், எதிர்கட்சிகளும் அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சனம் பண்ணி தீர்த்துரும். அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணி, இந்த பக்கம் பாஜக கூட்டணி அப்படின்ற போர்வையில் இருதுருவ அரசியலே வரும். என்ன சொல்கிறீங்க, நாளைக்கே கூட்டணி பேசுவோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கின்றார். ஸோ நாளைக்கு வராரு ஈசா யோகா மையத்துக்கு, எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறாரா இல்லை என்பதை பற்றி பொறுத்து வந்து பார்க்கலாம். எல்லாம் பேச்சுவார்த்தையில் போய்கிட்டு இருக்கிறது. விஜய் மட்டுமே நம்பிட்டு இருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. விஜய் எடப்பாடி பழனிசாமியோட தேர்ந்த அரசியல்வாதியாக இருப்பார் பொழுது கழுத்தா இருக்கிறார். அது எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொள்ளவே இல்லை. ஒரு தேர்தலை சந்திக்காம எப்படி எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து அடைக்கலம் ஆயிடுவார் விஜய் அப்படின்னு நமக்கும் தெரியல. சரி பார்க்கலாம், விஜய் கை கொடுக்கின்றாரா இல்லை பாஜக கை கொடுக்க போதா அதிமுகவுக்கு, இல்லை பாஜக கூட்டணி வேண்டும் என்று சொல்லுகின்ற சீனியர்கள் கட்சி விட்டு வெளியேறாங்களா, இல்லை கூட்டணி வேண்டாம் என்று சொல்லுகின்ற அதிமுக சீனியர்கள் எடப்பாடி விட்டு விலகி நிற்கின்றார்களா, எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.